வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் 17. நோக்கத்திற்கு ஓர் இழிவு. திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. நீதிமொழிகள் 22:1. வாரன் பஃபெட் ஒருமுறை நற்பெயரை சம்பாதிக்க 20 ஆண்டுகள் ஆகும், அதை அழிக்க 5 நிமிடங்கள் போதும் என்று சொன்னார். நற்பெயர் என்பது கண்ணாடி போன்றது, அது எளிதில் உடைந்துவிடும். இன்று இணையத்தில் எவரும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். அது பொய்களாகவே இருந்தாலும் அஞ்சாமல் பேசுகிறார்கள். 19ஆம் நூற்றாண்டில் உருவான ஒரு சொற்றொடர் மஞ்சள் பத்திரிகை. பத்திரிகை விற்பனையை அதிகரிப்பதற்காக உணர்ச்சியை தூண்டுகிற தவறான கதைகளை எழுதின பத்திரிகைகளை அவ்வாறு குறிப்பிட்டார்கள். அதில் நற்பெயர் பற்றி கவலைப்படாமல் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து எழுதுவார்கள். அதனால்தான் தீர்க்க தரிசன வரம் பெற்றவர் என கருதப்படுகிற எலன் ஒயிட் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பதில் எச்சரிக்கையாக இருந்தார். 1800 மற்றும் 1900களில் இந்த வரத்தை தாங்கள் பெற்றிருப்பதாக கருதின பலர் இருந்தார்கள். இந்த வரமானது இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களும் ஆகிய சபையினரில் காணப்படுமென்று வேதாகமம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 12:17. தீயவர் பலர் தீர்க்கதரிசி எனும் பெயருக்கு கெட்ட பெயரை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் எலன் ஒயிட் தன்னை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொள்ளவில்லை. ஆனால் மற்றவர்கள் அவரை அவ்வாறு அழைத்தபோது அவர் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. தன் ஊழியத்தின் ஆரம்பத்தில் பலர் தன்னிடம் தன்னை ஒரு தீர்க்கதரிசியா என்று கேட்டதாக சொல்கிறார். அதற்கு அவர், நான் ஆண்டவருடைய தூதுவர். அநேகர் என்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பது எனக்கு தெரியும். ஆனால் என்னை அந்த பெயரால் நான் அழைப்பதில்லை. நான் ஏன் என்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பதில்லை? ஏனெனில் இந்நாட்களில் தங்களை தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கிற பலர் கிறிஸ்துவின் நோக்கத்திற்கு இழிவை ஏற்படுத்துகிறார்கள் என்று விளக்கமளித்தார். எலன் ஒயிட்டின் செய்திகள் உண்மையானவையா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் முன் அவரது எழுத்துக்களை நீங்களே வாசித்து பாருங்கள். செயலில் காட்டுங்கள். பொய்யான செய்திகளை முதலில் நம்பிவிட்டு பிறகு உண்மையை அறிந்து கொண்ட அனுபவம் உண்டா? ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 ராஜாக்கள் 22:1-28 வசனங்கள், பிரசங்கி 7:1, 1 பேதுரு 2:12 வசனங்கள். ஆமேன்.